நேரம் ஆயிரும். அடுத்த நாள் வருவார். சரி, முதல்ல பூமி பூஜை போட்டாச்சு. அதுக்கு அடுத்த நாள் வருவார். பேஸ்மெண்ட் எடுத்தாச்சு, பால்கால் போட்டாச்சு, பேஸ்மெண்ட் போட்டாச்சு. அடுத்தது நிலவுகால், கோபுரம் எல்லாம் வேலை முடிஞ்சது. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இதே போல அந்த நாட்டை ஆண்ட மன்னர் இதே போல சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டணும் மன்னர் ஆச்சா.
வரேன். உள்ள அந்த வந்து உட்கார சொல்கிறாங்க, நடக்க.
உடனே உத்தரவு போட்டாங்க, ஆளுக்கு வந்தாங்க, நிலத்தை அளந்தாங்க. இதெல்லாம் வெளிப்படையா நடக்குது.
அவன் எங்கள் பையன் கொஞ்சம் உள்ள அமுச்சு விட்ருங்க.
எல்லாம் போட்டாங்க, பூஜை போட்டாங்க, கோயில் கட்டினாங்க, எல்லாம் ஆயிடுச்சு.
ஆ சரி.
இவர் எப்படி பண்றாரோ அதே மாதிரி அங்க வெளிப்படையா நடக்குது. இங்க மனசுல வெளியில இல்லை.
இடம் இருக்குது.
எல்லாம் முடிஞ்சது. அரசர் ஜோதிடர்கள் எல்லாம் கூப்பிட்டு, சத்தி சந்திரசேகரன், ராஜசேகர் எல்லாத்தையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு திருக்குள நீராட்டு பண்ணணும், எத்தனை குண்டம் போடலாம் அப்படின்னு எல்லாம் கணக்கு போட்டு எல்லாம் பத்திரிக்கையெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
என் வண்டி அங்கேயே போய் நின்றுச்சு.
அதே நேரத்தில் பூசல நாயனார் மனசுலயே நினைக்கிறார். அதே சத்தி ராஜசேகர் எல்லாம் கூப்பிட்டு என்ன வைக்கலாம், என்ன காலம், ரெண்டு நேரம் தேதி ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன இல்லை, அதே தேதி அதே நேரம் அதே நாள் அதே மாதிரி வழிபாடு குண்டங்கள் எல்லாம் நடந்தது, எல்லாம் முடிஞ்சது. அன்று இரவு சிவபெருமான் அரசருடைய கனவுல போய், நாளை நாம் பூசலனார் மனதினாலே கட்டிய கோயில் புகுவோம் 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 அப்படின்னா அங்க போவோம், ஆகையினால உன்னுடைய இதையே நீ மாற்றி வைத்துக் கொள் அப்படிங்கிற மன்னருடைய கனவுல போய் சிவபெருமானே சொல்றார். அப்ப எப்படி இருந்திருக்கு பாருங்க. நாளைக்கு பூசலநாயனார் மனதால அமைத்த கோவில் நாளை நாம் போவோம், ஆகையினால இங்க வர முடியாது. சிவபெருமான் நினைச்சா வரவே முடியாது, அவர் எங்கும் நிறைந்திருக்கிறவர், வர முடியாது. ஆகையினால நான் மாற்றி வச்சுக்க உன்னோட தேதியை. இந்த காலத்துல வந்து அரசர் எம்எல்ஏ கிட்ட போய் ராஜசேகரே அவரையும் கூப்பிட்டு எம்எல்ஏ கூப்பிட்டு நாளைக்கு நீங்க நம்ம வீட்டுல பூஜை வந்து செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே வந்து ஐயா கிட்ட சொல்லுவாங்க, ஐயா நாளைக்கு நாள் கொஞ்சம் மோசமா இருக்குது, அடுத்த நாள் வச்சுக்கலாமா, ஏன்னா எம்எல்ஏ கூப்பிட்டாரு, ஏதாவது வில்லங்கம் வந்து அப்படின்னு சொல்லிடுவாங்களே. அப்படி இல்லை, மன்னர்கிட்ட போய் சிவபெருமான் நாளை நான் வரமாட்டோம், பூசலனார் கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அரசன் பயந்துட்டார். உடனே காலையில எழுந்திரிச்சு பூசல